வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம சிகப்பு சோளத்தில் இட்லி, தோசை, பணியாரம்லாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். கால் கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. சிகப்பு சோளம் கால் கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கணும். 6 மணி நேரம் இதை ஊற வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ இது நல்லா கலக்கி விட்டு இட்லி தட்டில் ஊற்றிடுங்க. ஒரு குச்சி வச்சியோ கம்பி வச்சியோ குத்தி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வருங்க. இந்த ஸ்டேஜில் இட்லி எடுத்துருங்க. துணியில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். இந்த இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்தது ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு மாவில் எடுத்து போட்டுருங்க. நல்லா கலக்கி விடுங்க. இதை கலக்கி விட்டு பணியார குழியில் எண்ணெய் விட்டு பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாங்க. பணியாரமும் ரெடி ஆகிடும். பணியாரமும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ சோள பணியாரமும் ரெடி ஆகிடுச்சி. இந்த பணியாரம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பணியாரம் வெந்துருச்சுங்க. அடுத்து தோசை ஊற்றிக்கலாம். இட்லி பிடிக்காதவங்களுக்கு தோசை ஊற்றிக்கலாம். தோசை பிடிக்காதவங்களுக்கு பணியாரம் ஊற்றி கொடுங்க. எல்லாமே இதில் செஞ்சுக்கலாம். தோசையும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இட்லி பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு, நல்லா சாஃப்டாக. தக்காளி சட்னியோ தேங்காய் சட்னியோ இதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.